இப்போ கொஞ்சம் மனசு அழுக்காகி வருகிற பிள்ளைகள் தான் இன்னைக்கு டீனேஜில் இருக்கிறாங்க. இந்த சமூகத்தில் அதுதான் நடக்கிறது. பிளஸ் டூ பரீட்சை முடிஞ்ச பிறகு வீட்டை விட்டு ஓடி போகிற பெண்களும் பையன்களும் மிக அதிகம் பெரும்பாலும். இது காவல்துறையில் சொன்ன ஒரு தகவல். அங்கே ப்ளஸ் டூ பரீட்சை முடிகிற அன்னைக்கு அவ்வளோ அலர்ட்டாக இருப்போம் சார், ஆனால் அன்னைக்கு தான் நிறைய பேர் ஓடி போகிறாங்க. அவன் ஓடி போகிறான்னா அன்னைக்கா ஓடி போகிறான்? இதுக்கு எவ்வளோ நாளாக அவன் தயாரானா? இல்லை, விளையாட்டா சொல்லலை, எவ்வளோ நாளாக தயாராக இருந்தால் அவன் அன்னைக்கு ஓடுறதுக்கு தயார் பண்ணியிருப்பான். அப்போது இந்த மாதிரி அவன் தயாரான நேரத்தில் நீங்கள் அவனை பரீட்சைக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளோ பெரிய சவாலியா அது? இதில் விதவிதமான பாடம். நாங்கெல்லாம் படிக்கும்போது எம்எஸ்சிக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ, எம்காமுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ, எம்ஏக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ, அதெல்லாம் இப்போ ப்ளஸ் டூக்கு வச்சுட்டாங்க. அரசாங்கம் சந்தோஷமா இருக்கு. கல்வி திட்டத்தை மாற்றி விட்டோம், இனிமேல் மிகச்சிறந்த கல்வியாளர்கள் உருவாவார்கள். வாத்தியாருங்க சேர்த்துட்டு கிடக்கான், கண்டிக்க கூடாது. கார்போரல் பனிஷ்மெண்ட் அடிக்கிறதை பத்தி நான் சொல்லலை. கண்டிப்பே இல்லாமல் ஒரு தலைமுறையை எப்படி வளர்க்க முடியும்? எப்படி அவர்களுக்கு ஞானத்தையும் ஒழுக்கத்தையும் போதிக்க முடியும்? ஆசிரியர் என்ன ஊமையா? ஒரு வார்த்தை பேசக்கூடாது என்றால் அவன் எப்படி வாத்தியார் வேலை பார்க்க முடியும்? என் கதையை என் சரித்திரம்னு ஊவேசாவோட புத்தகம் படிச்சு பாருங்க. நீங்க ஆசிரியர்களாக இருக்கவர்கள் கட்டாயம் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். அக்காலத்து வகுப்பறைகள் எப்படி இருந்ததுன்னு அவர் எழுதியிருப்பார். திண்ணை பள்ளிக்கூடம், ஆசிரியருக்கு அவ்வளவு பவர் இருந்தது. ஒவ்வொரு நாளும் சாயந்தரம் ஒரு பூ பேரை சொல்லி விடுவாங்களா, ஒரு காய் பேரை சொல்லி விடுவாங்களா, அல்லது ஏதோ ஒன்று சொல்லி விடுவாரா வாத்தியார். அதை போய் அவன் இரவெல்லாம் நினைவில் வச்சு காலையில வரும்போது முதல்ல சொல்லணும். அதுதான் அந்த காலத்து ஹோம்ஒர்க். ரோஜா பூ அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா காலையில வந்த உடனே வணக்கம் ஐயா ரோஜா பூன்னு சொல்லணும். அவன் வந்து சாமந்தி பூண்டானா உதவிடும். கட்டி கையை கட்டி இப்படி தொங்க விட்டுருவாங்க. பூ இந்த விட்டத்துல அப்படியே தொங்கணும். கீழே மண்ணை பரப்பிடுவாங்க. உப்பை போட்டு முழங்கால் போட வைப்பாங்க. எங்க காலத்திலே அது இருந்திருக்கு. கீழே உப்பை பரப்பி, உப்புனா கல் உப்பு, அதுல முழங்கால் போடணும். இந்த முட்டியெல்லாம் அப்படி குத்தும். அடினா அப்படி இருந்தது. இன்னைக்கு அவங்க யாரையும் நாங்க தப்பா நினைக்கலையா. இந்த தலைமுறையில இருக்கிறவன் பூரா, அதுவும் நம்ம வந்து கல்வித்துறை இருக்கு, எதுவும் செய்யாது ஆனா மட்டும் சொல்லிக் கொடு, இருநூறுக்கு இருநூறு வாங்க வேணும், எப்படி செய்ய முடியும்? கண்ட்ரோல், அடிக்கிறது இல்லை நான் சொல்றது, கண்டிப்பு என்பது இருந்தே ஆக வேண்டும். ஆனால் அதை வெளியில சொல்ல முடியாது. இல்லாத நிலையில இவங்க பாடம் நடத்துறாங்கன்னா உண்மையிலேயே உங்கள் சவால் மிகவும் கடுமையானது. உணர்ச்சியற்ற ஜடங்களாக. சரி, கண்ணுக்கு எதிர ஒரு தப்பு நடந்தா அதை தடுக்கவோ கண்டிக்கவோ ஒரு ஆளுக்கு முடியலைன்னு வைங்க, இதை விட கையாலாகாத தனம் ஏதாவது இருக்குமா? ஜாடையில பேசிக்கிட்டு இருக்க ஒரு பையனும் பொண்ணும், அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ரகசிய பார்வை பரிமாற்றம் இருக்குன்னு தெரியுது. ஆனா ஒரு ஆசிரியையாக இருந்து கொண்டு, ஒரு ஆசிரியனாக இருந்து கொண்டு, இதுல ஆண் ஆசிரியர்களுக்கு இன்னும் பிரச்சனை. பொம்பளை பிள்ளைங்களை கண்டிக்கவே முடியாது.
பொம்பளை பிள்ளைங்கிட்ட தனிச்சு நின்று பேச முடியாது. இதெல்லாம் ஆண் ஆசிரியர்களுக்கு கூடுதலான நெருக்கடி இருக்கு. ஏன்னா ஏதாவது ஒண்ணு நடந்தா உடனடியாக ஊடகங்கள் வந்து என்ன சொல்லுது, அந்த ஆசிரியரை கைது செய், உடனே ஜெயில போடு, இந்த பள்ளிக்கூடத்தில் தொடர்ந்து இப்படி நடக்கிறதுன்னு பல காரணங்களை அதுல கொண்டாந்து சேர்த்துருவான். வேறு வேறு காரணங்களை எல்லாம் கொண்டாந்து இதுல மாட்டிடுவான். எத்தனை ஆசிரியர்கள் இன்றைக்கு அந்த மாதிரி பேர் வாங்கிறாங்க. அதுல தவறானவர்களும் இருக்கிறார்கள். எல்லாரையும் யோக்கியன்னு நான் சொல்ல மாட்டேன், தவறானவர்களும் இருக்கிறார்கள். ஆனா கண்டிக்க போன ஆசிரியர் பழி விழுந்த நிலையில பரிதாபமாக இருக்கிறார். ஆண் ஆசிரியர்களுக்கு இன்னமும் அப்பா வயசா இருந்தாலும் தள்ளி நின்று பேச வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. கிட்ட கூப்பிட்டு வச்சு பெண்களை பேசவே கூடாது, பேசவும் முடியாது. மாத்தி பிளேட்டை மாத்திட்டா கதை முடிஞ்சு போச்சு. ஆசிரியனாக இருப்பது எத்தனை பெரிய உயரம் யார், அது கடவுளுக்கு பக்கத்துல இருக்கிறது இல்லை. அது அந்த உயரத்தில் இருந்து கொண்டு கீழே விழுந்தோம்னா ஒண்ணுமில்லாம போகல. அதனால அந்த பொறுப்புக்கு மத்தியில ரெண்டு பேர் தப்பா பேசிக்கிறாங்க, ஏதோ ஒரு பரிமாறுகிறார்கள்னு தெரிஞ்சா கூட நேர்மையாக கூப்பிட்டு கண்டிக்க முடியாத ஒரு பெரும் நெருக்கடி இவர்களுக்கு உண்டு. அது அப்பா அம்மாவை கூப்பிட்டு சொல்ல முடியாது. உங்க பையன் அப்படின்னா, எங்க பையன் அப்படி கிடையாது, நீ தான் அப்படி சொல்ற, எங்க பரம்பரையில யாரும் கிடையாதுன்னுவான். உடனே பரம்பரையை கூப்பிட்டுருவாங்க. அதை விட கொடுமை என்னன்னா, அப்படி ஏதாவது நடந்துருச்சுன்னா அது வரைக்கும் அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் வந்திருக்கவே மாட்டாங்க. வராத சொந்தக்காரன் பூரா சேர்ந்து வந்துருவாங்க. என் சித்தப்பா மகனை நீ ஏதாவது செஞ்சியாடா, வாடா வெளியேன்னு பேசுகிற வார்த்தைகள் இருக்கு இல்லையா. ஆசிரியர்களை கூப்பிட்டு அந்த க போலீஸ் இதுல வச்சுக்கிட்டு அவங்க பார்க்குற பார்வை இருக்கே, ரொம்ப பரிதாபங்க. சின்ன குழந்தைங்களை அழ வச்சா மடியில போட்டு சமாளிச்சிடலாம். இங்க அடிக்கவும் முடியாது, மடியில் போட்டு தட்டி கொடுக்கவும் முடியாது. ஆனால் பெரும் பெரும் பாடத்திட்டங்களை அவர்கள் தலையில் புகுத்தி வெற்றி பெற வைப்பது இருக்கு இல்லையா. எனக்கு என்னவோ இந்த சவாலை விட இதுதான் மிகப்பெரிய சவால்.